அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Vishanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, பெண்கள் வந்து அவங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யும் பொழுது கரு நன்றாக பதிந்து வளர என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான். ஸோ கரு நன்றாக பதிந்து வளராததற்கான காரணங்கள்லாம் முதல்ல நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே அதை சரி பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சரியான ஊட்டச்சத்துள்ள உணவை எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து போகிற அவசரத்தில் குறிப்பாக வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்கு கிளம்புனாங்கன்னா நைட் எயிட் தேர்ட்டிக்குள்ளே வராங்க. அந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் அவங்களுக்கு சமைக்க முடியுமோ அதை மட்டும்தான் சமைச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணாலும் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றாங்க. ஆனால் தேவையான ஊட்டச்சத்துள்ள உணவுகளை அவங்க எடுத்துக்கிறது கிடையாது. இதனால் வந்து கண்டிப்பாக கரு பதிஞ்சு வளரக்கூடிய தன்மை வந்து மாறுபடும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு டயட்டுங்கிற பேர்ல நிறைய விஷயங்கள் நான் பேஷண்ட்ஸ்ட பார்க்குறேன். என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் நிறைய செய்யறாங்க. நமக்கு என்ன சத்து பொருள் தேவை, நம்ம ஹார்மோன் எந்த ஹார்மோன்னால இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வந்திருக்கு, அப்போ அந்த ஹார்மோனை சரி பண்றதுக்கு என்ன மாதிரியான சத்துள்ள உணவு முறைகளை நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தெரியாம ஒரு டயட் அப்படிங்கிற பேர்ல பர்டிகுலர் டயட்டை ஃபாலோ பண்ணும் பொழுது அதுவே அவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியதாக அமையுது. இன்னைக்கு காலகட்டத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான மன அழுத்தம், நான் யாரை யார்கிட்டனாலும் கோவப்படுறோம், நம்ம மாத்திரைகள் சாப்பிட்றோம், குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்றோம், நம்மளே நம்மளை வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா பகல் ஃபுல்லு பொழுது ஃபுல்லாவே நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்லயே இருந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது கரு பதிஞ்சு வளர்ற தன்மையை வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இந்த பர்ஃபெக்ஷனிசம் அப்படிங்கிறது ரொம்ப பேத்துக்கிட்டே இருக்கு. குறிப்பா இந்த பேங்க்ல வேலை செய்யறவங்க, ஆஃபீஸ்ல வேலை செய்யக்கூடியவங்க, ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கணவன்மார்களே சொல்லுவாங்க, டாக்டர் அவ வந்து வேலைன்னு உட்காந்துட்டா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு காலையில எட்டு மணிக்கு அவ லாகின் பண்ணிட்டானா எந்திரிக்கவே மாட்டா, அந்த வேலையை முடிச்சுட்டு தான் எந்திரிப்பா அப்படிங்கிற விஷயங்களை நம்ம நிறைய கேள்விப்படுறோம். ஸோ இந்த மாதிரி உங்க உடலை பற்றின ஒரு அவேர்னஸ் இல்லாம, தன்னுணர்வு இல்லாம நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக கரு பதிஞ்சு வளர்றதுல நிறைய பிரச்சனைகளை வந்து பெண்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.
அதே மாதிரி சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, சரியான உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, நிறைய ஹார்மோன் மாத்திரைகளை எடுத்துக்கிறது. குறிப்பாக வந்து இந்த கருப்பை வந்து என்ன காரணத்தினால நமக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இல்லை, என்ன காரணத்தினால நமக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லை அப்படின்னு தெரியாமல் நம்ம நிறைய நல்ல ஹார்மோன் நமக்கு இருக்கும். அப்படி இருந்தும் நம்ம வந்து உடனடியாக பாப்பா வேணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி செய்யும் பொழுது, அதிகப்படியான சத்துள்ள ஹார்மோன் மருந்துகளை எடுக்க முயற்சி செய்யும் பொழுது, குறிப்பாக வந்து இந்த ப்ரொஜெஸ்டின், கான்ட்ரசெப்டிவ் பில்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது இந்த கருமுட்டை கரு பதிஞ்சு வளரக்கூடிய தன்மை வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இளம் பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்டாக மெடிசன் சாப்பிடுவாங்க, நைட் மெடிசன் சாப்பிடுவாங்க. ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மணி வரைக்கும் விழிச்சிட்டு இருப்பாங்க. க பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில், மொபைல் ஃபோனில் அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் அது உங்களுடைய ஹார்மோன் சுழற்சியை வந்து பாதிக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்க்ரீன் டைம் வந்து உங்களுடைய ஹார்மோன்களை அதிகமாக பாதிக்கும், மன அழுத்தத்தை அதிகமாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நல்ல சத்துள்ள உணவுகளை கண்டிப்பாக நேரத்துக்கு எடுத்துக்கணும். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் சாப்பிட மாட்டேன் டாக்டர், டுவெல் ஓ கிளாக் டேரெக்டாக நான் லஞ்ச் போயிடுவேன், காலைல ஒரே ஒரு டம்ளர் பால் மட்டும் குடிச்சிட்டு போயிடுவேன்னா அது சரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவு கிடையாது. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு நல்ல புரதமுள்ள ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கணும். காலையில் கம்பல்சரி எயிட் ஓ கிளாக்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும். லஞ்ச் ஒரு ஒன் ஓ கிளாக்குள்ளே சாப்பிடணும். நைட் ஏர்லி டின்னர் சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்கணும். இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன், கருமுட்டையோடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்ல நார்ச்சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ எந்த அளவுக்கு ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கரு நன்றாக பதிந்து வளரும். மூணாவது விஷயம், நிறைய ஊட்டச்சத்து, குறிப்பாக vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, அதே மாதிரி ஜிங்க்கு, கால்சியம், செலீனியம், இந்த மாதிரி சத்து நிறைந்த உணவுகளை நம்ம அதிகமாக சேர்த்திக்கணும். அந்த மாதிரி சேர்த்தும் பொழுது மட்டும்தான் கரு நன்றாக கருப்பையில் பதிஞ்சு வளரும். தேவையான உறக்கம் கண்டிப்பாக தேவை. அட்லீஸ்ட் ஒரு டென் தேர்ட்டிக்கு பெட் டைமாக வச்சுட்டு காலைல ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஒரு செவன் ஹவர்ஸ் நமக்கு டீப் ஸ்லீப் கண்டிப்பாக இருக்கணும். மன அழுத்தத்தை குறைக்கணும். தேவையான உடற்பயிற்சி செய்யணும். டிவியில் நம்ம லேப்டாப்ஸில் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைமை குறைச்சிக்கிட்டு அந்த டைமை வந்து நம்ம வெளியே போயிட்டு இயற்கையான வி சூழலில் வந்து வாக்கிங், எக்ஸசைஸ் இந்த மாதிரி விஷயங்கள், மன அழுத்தத்தை உள்ளேயே வச்சுக்காம ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஷேர் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுடைய கரு பதிஞ்சு வளர்கிறதுக்கு உங்கள் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை ரெடியூஸ் பண்ணி கண்டிப்பாக வேலை பார்க்கும். உடற்பயிற்சியோடு சேர்ந்து சின்ன சின்ன யோக பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோடைய செக்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகி கரு நல்லா பதிஞ்சு வளர ஆரம்பிக்கும்.
உணவுல மெக்னீசியம் சத்து நிறைந்த கீரை வகைகள், செலீனியம், ஜிங்க் இந்த மாதிரி சத்து நிறைந்த ஆரஞ்சு பழம் மாதிரியான விஷயங்கள், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் நிறைந்த வால்நட், நிறைய கொட்டை வகைகள், வித்து வகைகள் எடுத்துக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஜிங்க், கால்சியம், செலீனியம் இது எல்லாமே கரு கருப்பையில் நன்றாக பதிந்து வளர சப்போர்ட்டிவாக இருக்கும். டெய்லி நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஸோ நான் மாத்திரைகள் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன மாதிரியான மாத்திரைகள் எடுத்துக்கிட்டா என் கரு கருப்பையில நல்லா பதிஞ்சு வளரும், அபார்ஷன் வராம இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ, அதே வகையில நம்ம உணவு முறையிலையும் வாழ்வியல் முறையிலையும் கண்டிப்பா நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான கர்ப்பம் தரிச்சு ஒரு நல்ல குழந்தைய நம்மளால பெற்றெடுக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சமீப காலமாக குழந்தையின்மைக்காக சிகிச்சைக்கு வரக்கூடிய தம்பதியர்களை எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலா இருக்கு டாக்டர், ஆனாலும் குழந்தையின்மை அப்படிங்கிறது தொடர்ந்து தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு பயம், பதட்டம், செரிமான கோளாறுகள், சரியான தூக்கம் இல்லாத ஒரு நிலை. பட் எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மல் தான் டாக்டர், ஆனால் இந்த மாதிரியான ஒரு அறிகுறிகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. Scan report normal, semen analysis normal, எல்லாமே நார்மலாக இருக்கு, ஆனாலும் குழந்தையின்மை அப்படிங்கிறது தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம அவங்களுடைய நாடி பரிசோதனை பார்க்கும் பொழுதும், அவங்களுடைய மற்ற பழக்க வழக்கங்களை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கும் பொழுதும், அவங்களுடைய மூலாதார சக்கரத்துல வந்து ஒரு பாதிப்பு இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மூலாதாரம் அப்படின்னா என்ன, ஒரு பாதிப்பு உண்டாச்சு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வகையான சிகிச்சை முறைகளையும் யோக பயிற்சிகளையும் ஃபாலோ பண்ணணும், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்மளோட உடம்புல கிட்டத்தட்ட மூளை அப்படிங்கிறது ஒன்று தான், ஆனால் நம்ம உடம்புல ஆற்றல் மையங்கள் வந்து இருக்கு. இந்த ஆற்றல் மையங்களை தான் வந்து நம்ம ஆதாரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆறு ஆதாரங்கள் வந்து நம்மளோட உடம்புல இருக்கு. இது ஒவ்வொன்றுமே ஒரு சின்ன மூளை மாதிரி தான் நமக்கு வந்து வேலை செய்யும். ஸோ இந்த இடங்கள்ல சுவாசம் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த சக்கரங்கள் எல்லாமே வந்து கரெக்டான முறையில வந்து நமக்கு உடல்ல செயல்படும். ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு பயம், பதட்டம், இல்லை நம்முடைய சுவாசம் இதனால வந்து ரொம்ப மேலோட்டமா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படும். இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா பிறப்புறுப்பு பகுதிக்கும் ஆசனவாய் பகுதிக்கும் இடைப்பட்ட பெரினியம் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் வந்து இந்த மூலாதார சக்கரம் வந்து இருக்கு. ஸோ இந்த சக்கரத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா, ஸோ இது வந்து நம்மளுடைய அ மனதுக்கு வந்து ஒரு திடத்தை கொடுக்கக்கூடியது. முக்கியமா வந்து நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையான உணவு, உடை, அதே மாதிரி வந்து இனப்பெருக்கம், இந்த மாதிரியான செயல்களை வந்து பாதுகாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம இது நம்மளுடைய அ பிறப்புறுப்பு பகுதி, அதை சுற்றி இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு வந்து நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இது நம்ம ரத்த ஓட்டம், நரம்பு அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தாண்டி இந்த உறுப்புகள் வந்து முறையா இயங்குறதுக்கு தேவையான ஒரு ஆற்றல் சக்தியை வந்து கொடுக்கக்கூடியது. அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம உடலுடைய அந்த உறுப்புகளுக்கு வந்து இது முறைப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வேலை தான் இந்த மூலாதாரத்தினுடைய வேலை. ஒரு சிலருக்கு சின்ன வயதுல ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டானது, ஒரு செக்ஸுவல் அபியூஸ் இருக்கு, இல்லை வந்து ஏதாவது ஒரு இழப்பு இருக்கு, தாய் தந்தையரோட ஒரு இழப்பு இருக்கு, இல்லை வந்து ரொம்ப பதட்டப்படக்கூடிய ஒரு நிலை, ஏதாவது ஒரு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப நாளா இருந்தது, தகப்பனார் தாயை விட்டு பிரிஞ்சிருந்தது, இந்த மாதிரியான காரணங்களால வந்து அவங்களுக்கு மூலாதாரத்துல பாதிப்புகள் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகள்ல அவங்களுடைய சுவாசம் வந்து ரொம்ப மேலோட்டமா இருக்கிறதுனால அது அந்த மூலாதார சக்கரத்தை வந்து பாதிக்கும். நாளடைவுல சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே பதட்டமாகக்கூடிய ஒரு நிலை, முக்கியமா ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மைன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் இன்றைக்கு நம்ம பெண்கள்கிட்டையும் சரி, அதே மாதிரி ஆண்கள்கிட்டையும் வந்து நம்ம கேட்கும் பொழுது, நான் செய்யக்கூடிய பெரும்பாலான வேலைகள் வந்து இந்த பிரச்சனை வராம தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வைவல் மோடில் தான் எப்பவுமே நான் என்னோட வேலைகளை செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதனால இந்த வேலைகளெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு. ஸோ அல்டிமேட்டாக வந்து கடைசியில் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மையில் இருக்கிற மாதிரியான மனநிலை, அதனை தொடர்ந்து வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் பொழுது அவங்க உடம்புல எப்பவுமே ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட லெவல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் அவங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து ஒரு முழுமையடைந்த தன்மை வந்து இருக்காது. ஸோ ஒரு சர்வைவல்காக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களா மட்டும்தான் இருக்குமே ஒழிய, அந்த வேலையை முழுமையாக செய்து அது ஒரு கிரியேட்டிவான ஒரு ஒரு எபிலிட்டியோட செய்யக்கூடிய ஒரு நேச்சர் வந்து அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இந்த மூலாதாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு அபரிமிதமான கிரியேட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய இடம். ஸோ இந்த இடம் பாதிக்கப்படும் போது ஒரு குழந்தைய உருவாக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி வந்து இருக்காது. இன்னும் சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஆரம்ப கட்டத்துல நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கக்கூடிய ஒரு நபரா வந்து இருந்திருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு அவங்களுக்கான ஒரு நிபுணத்துவம் இருந்திருக்கும். நாளடைவுல ஒரு அவங்களுக்கு டீனேஜுக்கு அப்புறமா வரும் பொழுது அவங்களுடைய அந்த செயல்பாடுகள்ல வந்து சில இடங்கள்ல ஒரு லிமிட்டேஷன்ஸ் வருது, ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவமைச்சு கொள்ள முடியலை அப்படின்னா அந்த சமயங்கள்ல அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் இருவருக்குமே கூட இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படலாம். ஸோ நம்ம எங்கெல்லாம் நம்மளுடைய உயிர் வாழ்வதற்கான தன்மைக்கு ஒரு அச்சுறுத்தல் வருதோ, அதே மாதிரி எங்கெல்லாம் நம்மளுடைய கிரியேட்டிவிட்டிக்கு ஒரு லிமிட்டேஷன், அதற்கான ஒரு தடை வருதோ, ஸோ அந்த மாதிரி நிலைகளை நம்மளுடைய மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது பாதிக்கப்படலாம். இந்த சக்கரம் பாதிக்கப்படும் பொழுதெல்லாம் நமக்கு நம்மளுடைய அந்த கிரியேட்டிவ் பவர் வந்து குறையும். ஸோ இதனால குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே பயம், பதட்டம் இந்த மாதிரியான ஒரு மனநிலையோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடல் பருமன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வந்து அந்த முறையான நேரத்துல வந்து மாதவிடாய் வந்து வ வராம இருக்கிறது, அதே மாதிரி வந்து கருமுட்டை ஆரோக்கியமான ஒரு நிலையில வந்து வெளிவராம இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அறிகுறிகள்லாம் இருக்கு அப்படின்னா ஒரு மருத்துவரை சந்திச்சு இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. கூடவே இந்த மாதிரி மூலாதார சக்கரம் பாதிக்கப்படும் பொழுது இதற்கான சுவாச பயிற்சிகள் இருக்கு. இந்த சுவாச பயிற்சிகள் அப்படிங்கிறது நமக்கு ஆழமா மூச்சை உள்ள இழுத்து வெளிவிடக்கூடிய சில பயிற்சிகள், அதே மாதிரி சில யோக பயிற்சிகள் அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ அந்த யோக பயிற்சிகள் எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய சுவாசம் ரொம்ப ஆழமா மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இதை நான் காலையில ஒரு இருபது நிமிஷம் மட்டும் இந்த சுவாச பயிற்சி பண்றேன் டாக்டர், அதுக்கப்புறம் நான் எப்பவுமே வந்து பதட்டமா தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஸோ அது வந்து உங்க உடல்ல வந்து நீங்க நினைக்கிற அளவுக்கு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணாது. பட் அந்த மாதிரி நீங்க வந்து காலையில ஒரு இருபது நிமிஷம் நான் வந்து சுவாச பயிற்சிகளையும் யோக பயிற்சிகளையும் வந்து பழகுறேன் அப்படிங்கும் பொழுதும், ஸோ அந்த நாள் முழுவதுமே எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு மன பதட்டம் வருது, இல்லை எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத மன உணர்வு வருது அப்படின்னா, அந்த சமயங்கள்ல உங்களுடைய சுவாசத்தை முழுமையா கவனிச்சு உங்களுடைய தண்டுவடம் நேரா இருக்கிற மாதிரி வச்சு நீங்க உங்களுடைய சுவாசத்தை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளிவிடும் பொழுது உங்களுடைய அந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ கூடவே இந்த யோக பயிற்சிகளோட இதற்கான சில மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் இருக்கு. ஸோ இதை நீங்க முறையா ஒரு ஆலோசனை எடுத்துட்டு இந்த விஷயங்களெல்லாம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுடைய இந்த கிரியேட்டிவ் எனர்ஜிங்கிறது மீண்டும் வந்து ஒரு அபரிமிதமான ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். கூடவே உங்களுடைய அந்த மாதவிடாய் கோளாறுகளும் சரி, இல்லை வந்து முக்கியமா ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய நகர்வு தன்மை அப்படிங்கிறது இதுல வந்து பாதிக்கப்படும். ஸோ கூடவே வந்து அபான வாயும் வந்து பந்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிலைகள்ல நீங்க இந்த சுவாச பயிற்சிகளையும் யோகா பயிற்சிகளையும் இதற்கான மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் இதை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுடைய மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். பயம், பதட்டம் இது எல்லாமே வந்து குறையும். ஸோ ஒரு குழந்தையை உருவாக்குற அளவுக்கு உங்களுடைய அந்த எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது அதிகரிக்கிறத நீங்களே கண்கூடா பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இன்றைக்கு நமக்கு குழந்தை இல்லை, எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதற்கான ஒரு முறையான வழிகாட்டுதலோட இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த மூலாதாரம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படுறது. இந்த ஒரு விஷயத்துக்கு பத்தி நமக்கு பெரிதா ஒரு நாலேஜே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதுல இருந்து எப்படி மீண்டு வருது அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு கதையில நம்ம ஒரு ராஜாவை பத்தின ஸ்டோரியை தெரிஞ்சுக்கலாமா? ஒரு பெரிய ராஜ்யம், அதுல ஒரு ராஜா. அந்த ராஜா ஒரு நாளைக்கு அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய மைதானத்துல நின்று வாள் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு நிறைய நிபுணர்கள்லாம் பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்க. புதுசு புதுசா வாள் கொண்டு வந்து அல்லது செய்ய சொல்லி அதை வச்சு பயிற்சி பண்றதுல அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அது மாதிரி ஒரு வாள் செய்யற அவருடைய அந்த போர்க்களம் அந்த சாமான்லாம் இருக்கும் இல்லையா, அதை செய்யறவரு அது மாதிரி புதுசா ஒரு வாள் கொண்டு வந்தாரு. அதை பத்தி பெருமையா பேச ஆரம்பிச்சாரு. ராஜா, இந்த வாள் இருக்கே, இது தலையை வெட்டுறது மட்டும் இல்ல, தலை முடிய கூட அப்படி ஒரே வீசுல டக்குன்னு வெட்டிரும், காத்துல பறக்கிற ஒத்த முடிய கூட ரெண்டா வெட்டும், அவ்வளவு கூர்மையானது அப்படின்னு பெருமை பேசினாரு. இது யார் செஞ்சது? நானே செஞ்சேன் ராஜா அப்படின்னு ராஜாட்ட சந்தோஷமா சொன்னோன்னு, சபாஷ் எங்க கொண்டா அப்படின்னு அதை வாங்கி ராஜா அப்படி எதிரில் இருந்த அந்த காவலாளியுடைய தலை முடியை அப்படி சரக்குன்னு வெட்டுறாரு. அவன் சொன்ன மாதிரியே பறந்து அப்படியே தலைமுடி க தனியா வந்துருச்சு. தலை முடி ஒண்ணு தனியா பறந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துலயும் அந்த ஒத்த முடிய வாளை வச்சு வெட்டுறாரு. அந்த முடி ரெண்டா போயிடுச்சு. ஆஹா, பலே பலே சூப்பர் அப்படின்னு அந்த வாள் செஞ்சவரை பாராட்டிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த மைதானத்துல ஓரத்துல உட்கார்ந்திருந்த ஒருத்தர் சிரிச்சாரு. யார் யா நீ நக்கலா சிரிக்கிற அப்படின்னு கேட்டா, நான் கண்ணு தெரியாத பிச்சைக்காரங்க ஐயா, நான் பாட்டுக்கு உக்காந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி, நீ உக்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான், அதுக்காக சிரிப்பியா நீ நக்கலா அப்படின்னு கேட்டாங்க எல்லாரும். அப்ப சொன்னாரு, ராஜா இப்ப கையில வச்சிருக்கிற வாள் என்னமோ ரொம்ப கூர்மையானதுதான், ஆனா அது வந்து ரொம்ப வலிமையானது கிடையாது. போர்க்களத்துல போய் அவர் சண்டை போடும்போது கையை விட்டு உருவி உடஞ்சு போயிரும் அப்படின்ட்டான். கண்ணே தெரியாத ஆளு உனக்கு எப்படி இது தெரியும் அப்படின்ன உடனே அந்த வாளை எடுத்து ஒரு கேடயத்து மேல அடிச்சு பாக்குறாங்க. வாள் ரெண்டா உடஞ்சிருச்சு. ரொம்ப ஷார்ப்பா இருந்ததுனால அது உடஞ்சு போயிடுச்சு. இப்ப ராஜாவுக்கு அந்த கண்ணு தெரியாத அந்த பிச்சைக்காரன் மேல ஒரு பெரிய மரியாதையே வந்துருச்சு. கூப்பிட்டு வச்சு பாராட்டினாரு, நீ என்னோட உயிரையே காப்பாத்திருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னுட்டு. நான் வயசானவங்க, கண்ணு தெரியாதவன், பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே அப்ப ராஜா சொன்னாரு, இனிமே நீ பிச்சை எடுக்க வேண்டாம், தினம் மத்தியானம் மத்தியானம் அரண்மனைக்கு வந்துரு, உனக்கு ரெண்டு ரொட்டியும் கொஞ்சம் பருப்பும் தர சொல்றேன், சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு. ஓ சரிங்க ராஜா அப்படின்ட்டு போயிட்டாரு அந்த ஆளு. இது மாதிரி அவர் வர போக இருக்க இருக்க ராஜாவும் அந்த குருட்டு பிச்சைக்காரரும் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்ப ராஜாவுக்கு தல் கல்யாணம் பண்ற ஒரு நேரம் வந்தது. ஊர் உலகமெல்லாம் ஆள் அனுப்பி ஒரு நல்ல இளவரசியா பார்க்க சொன்னாங்க. ஒரு இளவரசிய பேசி முடிவும் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த கண்ணு தெரியாத பிச்சைக்காரர் மேல இவருக்கு ஒரு மரியாதை உண்டா, வர்ற பொண்ணு நமக்கு எப்படி பொருத்தமா இருப்பாளா அப்படின்னு கேட்டாரு. அப்ப எந்த ஊர் ராணி என்ன ஏது அப்படின்னு விசாரிச்சாரு இந்த கண்ணு தெரியாதவர். இந்த பக்கத்து ஊர்ல இந்த இடத்துல இருக்கிற அந்த ராஜ்யத்தினுடைய இளவரசி அவங்க தான் இங்க மகாராணியா வரப்போறாங்க அப்படின்னு.
அப்ப இவர் சொன்னாரு, எனக்கு அவங்கள நல்லா தெரியும், உங்களுக்கு நூறு சதவீதம் பொருத்தமானவங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாரு. கல்யாணம் ஜாம் ஜாம்னு முடிஞ்சுது. எல்லா ஊர் ராஜாவும் வந்து அருமையான ஜோடி பொருத்தம்னு பாராட்டிட்டு விருந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு இந்த ராஜாவுக்கு ஒரு யோசனை, இந்த பிச்சைக்காரனுக்கு கண்ணே தெரியாது, அதுவும் அவளும் மகாராணி வீட்டுல இருக்கிற பொண்ணு, அவளு வந்து நமக்கு பொருத்தமானவன்னு எப்படி இவ சொன்னா அப்படின்னு சந்தேகம் வந்து அவரை கூப்பிட்டு கேட்டாரு. அப்படித்தான் ராஜா அப்படின்னு. இல்ல இல்ல நீ விவரத்தை சொல்லு அப்படின்னு உடனே அப்ப அவன் சொன்னான், நீங்க இந்த ஊர்ல இந்த ராஜாவோட பொண்ணு இளவரசியை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த பொண்ணு அந்த ராஜாவுக்கு பிறந்த பொண்ணே கிடையாது, அந்த ஊர்ல இருந்த ஒரு ஏழையினுடைய பெண்ண பிள்ளைய இவர் தத்தெடுத்து வளர்ச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தார். அந்த ராஜாக்கு குழந்தை இல்லைன்ட்டு. அதனாலதான் அந்த பொண்ணை பத்தி விவரம் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு இவன் சொல்ல, மந்திரிகளை விட்டு விசாரிக்க சொன்னா இவன் சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப சரி, இனிமே இதை நீ வெளியில சொல்லாத, ஏன்னா ராஜ பரம்பரை பொண்ணு தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு ராஜா. சரி அப்படின்ட்டு அப்புறம் அவர் சிரிச்சாரு அந்த பெரியவர். என்ன சிரிக்கிற அப்படின்னு மறுபடியும் கேட்டாரு. இல்ல நீங்க அவளை பொருத்தமானவங்களான்னு சொல்லி கேட்டீங்களே, ஓ நீங்களும் வந்து ஒன்னும் ராஜா வீட்டு பிள்ளை கிடையாது அப்படின்னாரு இந்த வயசான கண்ணு தெரியாத பிச்சைக்காரரு. எது நானும் ராஜாவோட பிள்ளை கிடையாதா, எதை வச்சு சொல்ற, என் பரம்பரையை பத்தி தெரியுமா, என்ன அப்பாவை பத்தி தெரியுமான்னு கோவப்பட ஆரம்பிச்சாரு. அப்பா அவர் சிரிச்சுட்டே சொன்னாரு, ஆத்திரப்படாம கேளுங்க, நீங்களும் ஒன்றும் ராஜா வீட்டு பிள்ளை கிடையாது, நீங்களும் இந்த ஊர்ல காட்டுக்குள்ள இருந்து கண்டெடுத்து வளர்க்கப்பட்ட பிள்ளைதான், ஆனாலும் உங்களுடைய பிறப்பு எப்படிங்கிறத பத்தி எனக்கு நல்லா தெரியும், ஏன் எப்படி சொல்ற அப்படின்னு. உங்க உயிரையே காப்பாத்திருக்கேன், அந்த வாள் வந்து சரியில்லை, அதை எடுத்துக்கிட்டு போர்க்களத்துக்கு போகாதீங்க அப்படின்னு உயிருக்கு ஆபத்து வர்றதை தடுத்திருக்கேன் நானு, அதுக்கு நீங்க எனக்கு என்ன வெகுமதி கொடுத்தீங்க? என்ன வெகுமதி கொடுத்தேன்? ரெண்டே ரெண்டு ரொட்டியும் பருப்பு சோறு தான் கொடுக்க போறேன்னு சொன்னீங்க இல்லையா? அப்பவே தெரிஞ்சு போச்சு நீங்க பெரிய பரம்பரையிலிருந்து வந்திருந்தா உங்க உயிருக்கு வெறும் ரெண்டு ரொட்டியும் கொஞ்சம் பருப்புமா வெகுமதியா கொடுப்பீங்க, அப்பவே எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுன்னு இந்த கண்ணு தெரியாத பெரியவர் சொன்னாரு. ராஜாவுக்கு அப்பதான் சுரீர்னு உரைச்சிச்சு. செல்வம் எவ்வளவு இருந்தாலும் பெரிய மரியாதை இருக்கணும் அப்படின்னு சொன்னா யாருக்கு எந்த நேரத்துல எப்படி நாம பதில் மரியாதை செய்யணுங்கிறத தெரிஞ்சு செய்யணும் அப்படின்னு அந்த ராஜா புரிஞ்சுக்கிட்டாரு. இது நல்லா இருக்கு இல்லையா? சிந்திக்கலாமா? நன்றி.